ராகுல் காந்தி பேசுனதா ஒரு தகவல்.
இல்லை, அந்த தகவல் நானும் கேள்விப்பட்டேன். ராகுல் காந்தி நல்லா விசாரித்த மாதிரி.
ம்.
இப்போ என்ன நமக்கு செவி வழி செய்தின்னா, Vijay வந்து தனக்கு சேஃப்டிக்கு வந்து யாரையா ஒருத்தர் தேடிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அது இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா Annamalai அவர்களோட திடீர் பாசம், பாசிசத்துக்கிட்டேருந்து திடீர் பாசம் Vijay மேலே வருது.
ம். ம்.
Annamalai அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, இங்கே இருக்கிறதெல்லாம் உறவாடி முடிச்சிட்டாரு. எங்கே அதிமுகவில் இருந்தது சொந்த கட்சி பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டாரு. இப்போ விஜயோட பிரச்சனைக்கு போயிருக்காரு.
ம்.
இவர் போனாவே அந்த இடம் பூட்ட கேஸு, கரெக்டாக? அதுதான் ஹிஸ்ட்ரி.
டக் அவுட்டு.
டக் அவுட்டு. கிட்டத்தட்ட இவர் எப்படியோ தான் ஒரு பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரி அவரும் நினச்சிக்கிட்டு இருக்காரு.
நான் பேசி முடிச்சு தரேன் அண்ணங்கிட்ட சொல்கிறேன், நான் பேசிட்டேன்.
அண்ணன் நான் பேசுறேன்ட்டு இப்போ போயிட்டாரு. இப்போ விஜய்க்கு வந்து பாராட்டு சொல்றாரு. பாராட்டல, Vijay வந்து தாக்கு பிடிக்கிறாராம். எதுக்கு இந்த மாதிரி தற்குறித்தனமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பார் அவர்.
ம்.
இதுக்கு வந்து காவல்துறை தான். எங்க நான் என்ன சொல்றேன்னா, ஸ்டாலின் அவர்களை எதிருங்க, வழக்கு தொடருங்க. எங்கே ஊழல் இருக்கோ ஊழல் குற்றச்சாட்டு நீதிமன்றம் இன்னைக்கு பாஜக கிட்ட தான் இருக்குது. அந்த கேஸை போட்டு சீக்கிரம் போட்டு அமைச்சர்கள் யார் யாரெல்லாம் ஊழல்